இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீரபாண்டியப்பட்டினம் ஊராட்சியில் இருக்கோம். குறிஞ்சி நகர் 6வது நம்பர், 7வது நம்பர் பக்கத்துலேயே இருக்குது. இந்த பக்கத்தில் லாட்ஜுகள்லாம் இருக்குது. இந்த ஏரியாவுக்கு வீரபாண்டியப்பட்டினம் ஊராட்சியிலேருந்து தொடர்ச்சியாக துப்புரவு பணியாளர்கள் வாகனம் கொண்டு வராங்க. இருந்தபோது இந்த பாருங்கள், இந்த டிரைவர் ட்ரக் ஒட்டினா இடம். இந்த இடத்த வந்து ஊழியர்கள் வந்து கஷ்டப்பட்டு இந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க. எல்லாம் பிளாஸ்டிக்கு, கண்ணாடி எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம பிளாஸ்டிக் இந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம இது பண்ணுறோம் தொடர்ச்சியாக. ஆனால் நம்ம மக்கள் இந்த பிளாஸ்டிக்கை தான் அதிகமாக யூஸ் பண்ணிருக்காங்க. அதிகமான இந்த பார்சல் தட்டுகள், பார்சல் சாப்பிட்ற தட்டுகள் தான் அதிகமாக இருக்குது. இந்த இடத்த தொடர்ச்சியாக நான் ஊராட்சியை கேட்கும்போது தொடர்ச்சியாக நாங்கள் இதை அறிவிப்பு பண்ணிகிட்டே தான் இருக்கோம். வண்டிகளை விட்டுட்டு தான் இருக்கோம். இருந்த போதிலும் இந்த மக்கள் வந்து இந்த இடத்துல குப்பை கொட்டுறாங்கங்க. இதை குப்பை கொட்டாதுன்னு சொல்லி போர்டு போட்டிருக்கு. ஊராட்சி நிர்வாகமும் டெய்லி வண்டி இங்கே அனுப்புகிறாங்க. இருந்தும் இந்த மக்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்ப வேதனை அளிக்கு. இந்த பாருங்கள், இந்த ஊழியர் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்த தூய்மை பண்ணிட்டு இருக்காங்க. பொதுமக்களே, உங்களுக்கு ஒரு பணிவன்மான ஒரு வேண்டுகோள், இந்த இடத்துல குப்பை கொட்டாதீங்க. குறிஞ்சி நகர் 7 மற்றும் 6 உள்ள உறவுகளை இந்த இடத்துல குப்பை கொட்டுறதை கொஞ்சம் தவிருங்க, சரிங்களா?